பிரேக்கிங் பேட் தமிழ் எபிசோட் ஆரம்பம். ரசாயன சாஸ்திரம் ஒரு சலிப்பான பாடம்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க. பிரேக்கிங் பேட் தமிழ் எபிசோட் 1க்கு வரவேற்கிறோம். மறக்க முடியாத பயணத்தின் ஆரம்பம் இது. வால்டர் வெயிட், பணிவான உயர்நிலை பள்ளி வேதியியல் ஆசிரியர். இவரோட வாழ்க்கை திடீர்னு வெடிக்க போகுது. உண்மையிலும் சொல்ல போனா உருவமா. சிகிச்சைக்கு வழியில்லாத புற்றுநோயின்னு கண்டறியப்பட்ட வால்டர் ஒரு பயங்கர உண்மையை எதிர்க்கிறார். தான் இல்லாமல் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவது? கடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்கு. வால்டர் ஒரு தீவிரமான முடிவு எடுக்கிறார். மெஸ் அமைக்க போறார். ஆமாம், சரியா தான் கேட்டீங்க. தன்னோட முன்னாள் மாணவன் ஜெஸ்ஸி பிங்மேன் சூடு போத மருந்து தயாரிப்பு மற்றும் விற்பனையின் ஆபத்தான உலகத்துக்குள் தலைகீழா மூழ்கிறார். ஆனா இது வெறும் போத மருந்து பத்தி மட்டும் இல்லை. இது மாத்தம் பத்தின கதை, அதிகாரம் பத்தின கதை, உயிர் வாழ்வு பத்தின கதை. பணிவான ஆசிரியர் வால்டர் வெயிட் ஹைசெம்பிக்னு மாற போறார். பலரோட மனசுல பயத்தை விதைக்கிற ஒரு பெயர். இந்த எபிசோட் ஒரு மேடை அமைக்குது, வெறித்தனமா தீவிரமான கதைக்கு. ஒரு குற்றவாளியின் அறிவு ஜீவியின் பிறப்பை நீங்க பார்க்க போறீங்க. தவறான பாதையில் செல்வதன் அர்த்தத்தை மறுவரையறை செய்யும் பயணத்தின் ஆரம்பம் இது. சரி, உட்காருங்க. ரோலர் கோஸ்டர் பயணத்துக்கு தயாராகுங்க. பிரேக்கிங் பேட் தமிழ் எபிசோட் 1 ஆட்டம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து பாருங்க. ஏன்னா வால்டர் வெயிட்டின் உலகம் மாறப்போகுது. அதில் ஒரு நொடியை சூடர் நீங்க தவற விட சுடாது.